மந்திர பழம். கதை கேட்குற அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் அனைவருடைய ஆதரவும் என்னுடைய சிறிய முயற்சிக்கு பெரிய ஊன்றுகோலாக இருக்கும். வாங்க இப்போ கதையை கேட்கலாம். ஒரு நாள் காட்டில் எல்லா பறவைகளும் தானியங்களையும் பழங்களையும் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. அந்த சமயம் பார்த்து ப்ளூசி அத்தைக்கு ஒரு வித்தியாசமான பழம் கண்களுக்கு பட்டுச்சு. ப்ளூசி அத்தை அந்த பழங்களுக்கு பக்கத்தில் போனாங்க.
அரே, இது என்ன பழம்? பார்க்கவே ரொம்ப வித்தியாசமா இருக்கு. நான் இந்த பழத்தை இதுக்கு முன்ன பார்த்ததே இல்லையே. இந்த பழம் பார்க்க ரொம்ப அழகா இருக்கு, சாப்பிடவும் ரொம்ப ருசியா இருக்கும். ஆனா இந்த பழத்தை சாப்பிட்டு எனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா? வேண்டாம் வேண்டாம், இந்த பழத்தை வேறு பறவைங்க கிட்ட கொடுத்து சாப்பிட சொல்லலாம். அந்த பறவைங்களுக்கு ஒன்னும் ஆகலைன்னா இந்த பழத்தை நம்ம சாப்பிடலாம்.
அப்படி சொன்ன ப்ளூசி அத்தை காட்டில் அங்கே இங்கும் பார்த்தாங்க. அந்த சமயம் பார்த்து மீனாட்சி குருவி பழங்களை சாப்பிட்டுக்கிட்டே இருந்துச்சு. ப்ளூசி அத்தை மீனாட்சி கிட்ட போனாங்க.
அரே மீனாட்சி, இங்க வா, நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க? இந்த பழத்தை நீ சாப்பிட்டு பாரு, இந்த பழம் ரொம்ப ருசியா இருக்கு.
ஆமா ப்ளூசி அத்தை, இந்த பழம் பார்க்க ரொம்ப வித்தியாசமா இருக்கு, சாப்பிட்டா ரொம்ப ருசியா இருக்கும்னு நினைக்கிறேன். ப்ளூசி அத்தையின் பேச்சை கேட்டு ஏமாந்த மீனாட்சி குருவி அந்த பழத்தை சாப்பிட ஆரம்பிச்சிச்சு. ஆமா அத்தை, நீங்க சொன்ன மாதிரியே இந்த பழம் ரொம்ப ருசியா இருக்குது.
ஏன் மீனாட்சி, எனக்கு கொஞ்சம் பழத்தை சாப்பிட கொடு.
இல்ல இல்ல ராணி, நான் தான் இந்த பழத்தை சாப்பிடுவேன். மீனாட்சி குருவி அந்த பழத்தை சாப்பிட்டுச்சு. பழத்தை சாப்பிட்ட மீனாட்சி குருவி கொஞ்ச நேரத்திலேயே மயக்கம் போட்டு கீழே விழுந்துச்சு.
அரே அரே மீனாட்சி, உனக்கு என்ன ஆச்சு? எழுந்திரு மீனாட்சி.
சிறிது நேரத்திலேயே மீனாட்சி குருவியின் உடம்பிலிருந்து ஒரு ஒளி வந்தது. பிறகு மீனாட்சி குருவி மனிதர்களைப் போல ஒரு பெரிய உருவத்திற்கு மாறியது. இதை பார்த்த ராணிக்காகமும் ப்ளூசியையும் ராணா குருவியும் ரொம்பவே பயப்பட்டாங்க.
அரே அரே மீனாட்சி, உனக்கு என்ன ஆச்சு? நீ மனுஷங்களை போல இவ்வளவு பெருசா மாறிட்ட. இல்ல இல்ல, இது நம்ம மீனாட்சி இல்ல, இது ஏதோ பேய் வந்திருக்கு. இது நம்மள சாப்பிடுறோம். சீக்கிரம் வாங்க, எல்லாரும் நம்ம வீட்டுக்கு போவோம். இது நம்ம மீனாட்சி தான், அவளுக்கு நம்ம உதவி இப்ப தேவைப்படுது.
இல்ல இல்ல ராணி, இது பேய் தான், இது நம்மள சாப்பிடுறோம். நீ வா ராணி, நம்ம இங்க இருந்து போயிடலாம்
அப்படின்னு சொல்லிக்கிட்டு ப்ளூசி அத்தையும் ராணிக்காகமும் ராணுக்குருவியும் அங்கிருந்து பறந்து அவங்களுடைய வீட்டுக்கு போனாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த மீனாட்சி குருவி,
நண்பர்களே, நான் உங்களோட மீனாட்சி தான். நான் பேய் இல்லை. நான் இந்த பழத்தை சாப்பிட்டதுனால இவ்வளோ பெருசாயிட்டேன். எனக்கு இப்போ உங்களோட உதவி தேவைப்படுது.
உங்களுக்கு ஒரு கேள்வி, மீனாட்சி குருவி எந்த பழத்தை சாப்பிட்டு பெரியதாக மாறியது? விடை தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
கடவுளே, நான் இப்போ என்ன செய்ய போறேன்னே எனக்கு தெரியல. எல்லா பறவைகளும் என்னை பார்த்த உடனே பயந்து ஓடுறாங்க. இந்த பழத்தை சாப்பிட்டதுனாலதான் எனக்கு இந்த நிலைமையே வந்துச்சு. நான் இப்போ என்ன செய்ய போறேன்னு எனக்கு தெரியல கடவுளே.
மறுபுறம் மீனாட்சி குருவியை பார்த்து பயந்த எல்லா பறவைகளும் மீன் ப்ளூஸ் அத்தையின் வீட்டுக்கு சென்று ஒளிஞ்சுக்கிட்டாங்க. கொஞ்ச நேரத்திலேயே மீனாட்சி குருவி அத்தையின் வீட்டிற்கு வந்தது.
ப்ளூசி ஏன் நண்பர்களே, ஏன் என்னை பார்த்து இப்படி பயப்படுறீங்க? நான் உங்களை ஒண்ணுமே செய்ய மாட்டேன். இப்போ உங்களோட உதவி எனக்கு வேணும். எப்படியாவது என்ன பழையபடி மாத்த உதவி செய்யுங்க. வாங்க, எனக்கு உதவுங்க. ஏன் நீ இங்க நின்று பேசாம போயிடு. நீ இப்போ ஒரு பேய் பறவையா மாறி வந்திருக்க. எங்க எல்லாருக்கும் தெரியும். நீ இங்க நிக்காம போயிடு. அடே மீனாட்சி, நீ இப்ப எங்களை தொட்டா நாங்களும் உன்ன மாதிரியே மாறிடுவோம். இங்க இருந்து போயிடு. இல்ல ராணு,
எனக்கு தோணுது மீனாட்சி இப்போ ரொம்ப ஆபத்துல இருக்கா. நம்மளோட உதவி இப்போ அவளுக்கு தேவைப்படுது. இல்ல ராணி, அந்த பேய் குருவி நம்மளை ஏமாத்துது. நம்ம இப்போ வெளியில போனா அந்த குருவி நம்மள கொன்று சாப்பிட்டுடும்.
நீங்க சொல்றதுதான் சரி.
பறவைங்க யாருமே உதவி செய்ய முன்வராததுனால மீனாட்சி குருவி அழுதுகிட்டே அங்கிருந்து சென்றது. அப்படியே பல நாட்களும் கழிந்தது. ஒரு நாள் எல்லா பறவைகளும் மீனு அத்தையின் வீட்டின் வெளியே இருந்து பேசிக்கிட்டே இருந்தாங்க. எதிர்பாராத விதமா ரெண்டு கழுகுகள் அந்த பக்கமா வந்தாங்க. அந்த ரெண்டு கழுகுகளும் அந்த குருவிகளை தாக்க தொடங்கினாங்க. ராணுக்குருவியையும் மீனு அத்தையையும் அந்த ரெண்டு கழுகுகளும் அதனுடைய காலுக்கு கீழே வச்சுக்கிட்டாங்க. இதை பார்த்ததுமே ராணிக்காகம் அங்கிருந்து பறந்து தூரமா ஒரு மரத்தின் கிளையில வந்து உட்காந்துச்சு.
ஐயோ, நான் இப்ப என்ன செய்வேன்? அந்த ரெண்டு கழுகுகளும் மீனு அத்தையும் ராணுக்குருவியும் சாப்பிட்டுடுமே. நான் இப்போ யார்கிட்ட போய் உதவி கேட்பேன்
அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்த ராணி காகத்துக்கு மீனாட்சி குருவியின் ஞாபகம் வந்துச்சு.
ஆமா ஆமா, அதுதான் சரி. மீனாட்சிட்ட போய் நம்ம உதவி கேட்கலாம். ஏன் மீனாட்சி, எப்படியாவது நீ உதவி செய். ரெண்டு கழுகுகள் ராணுக்குருவியையும் ப்ளவுசியையும் தூக்கிட்டு போயிட்டாங்க. வா வா மீனாட்சி, நம்ம எப்படியாவது அவங்களுக்கு உதவி செய்வோம்.
மீனாட்சி குருவியும் ராணிக்காகமும் அந்த கழுகின் வீட்டிற்கு சென்றது.
பாத்தீங்களா, நமக்கு இன்னைக்கு நல்ல வேட்டை தான். நமக்கு இளம் பறவை குஞ்சுக்கு கிடைச்சிருக்காங்க. நம்ம இத சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். ஆமா சீலு, இது ரொம்ப நல்லா இருக்கும். வாங்க நம்ம இப்ப இவங்கள சாப்பிடலாம்.
அந்த சமயம் பார்த்து அங்கு வந்த மீனாட்சி குருவி தன் அலகுகளால கழுகின் கூட்டை தள்ளி கீழே போட்டது. மன்னிப்பு கேட்டாங்க.
அரே மீனாட்சி, என்ன மன்னிச்சிடு, என்னாலதான் உனக்கு இப்படி ஆச்சு, என்ன மன்னிச்சிடு மீனாட்சி.
ஆமா ஆமா மீனாட்சி, என்னையும் மன்னிச்சிடு. நான் உன்னை நம்பவே இல்லை. நானும் உனக்கு உதவி செய்ய வரல. மன்னிச்சிடு மீனாட்சி என்னையும்.
அதெல்லாம் சரிதான். நம்ம இப்போ மீனாட்சிய பழைய உருவத்துக்கு மாத்தணும். என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. நீங்க எல்லாரும் என் கூட வாங்க.
ராணிக்காகம் அப்படி சொன்னதுமே எல்லா பறவைகளும் ராணிக்காகத்துக்கு கூட போனாங்க.
மீனாட்சி, உனக்கு இந்த பழத்தை சாப்பிட்டதுனால தானே இப்படி ஆச்சு. திரும்பவும் நீ இந்த பழத்தை சாப்பிடு, அப்போ என்ன நடக்குதுன்னு நம்ம பார்க்கலாம்.
ராணிக்காகம் அப்படி சொன்னதுமே மீனாட்சி குருவியும் அந்த பழத்தை சாப்பிட்டுச்சு. பழத்தை சாப்பிட்டு சிறிது நேரத்திலேயே மீனாட்சி குருவியின் மேல ஒரு மாயாஜால ஒளி தோன்றுச்சு. பிறகு சிறிது நேரத்திலேயே மீனாட்சி குருவி தன்னுடைய சிறிய உருவத்திற்கு மாறியது. இதை பார்த்த எல்லா நண்பர்களும் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. எல்லா பறவைகளும் ப்ளூசி அத்தையின் வீட்டுக்கு போனாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.